Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்ச வெஜிடபிள் சீஸ் பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா நல்லா பொடியாக கட் பண்ணி இது கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே பெரிய சைஸில் ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வதங்கட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு கேப்சிகம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சின்னதாக ஒரு கேரட்டு துருவி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கோஸ், இது எல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஆறட்டும். இங்கே வந்து நான் சப்பாத்தி மாவு ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும் சப்பாத்தி மாவு. இது பிசைஞ்சு வச்சு 1 ஹவர் ஆகிடுச்சு. 1 ஹவர் வரைக்கும் நல்லா ஊறினா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. இப்போ வந்து இது நல்லா ஒரு முறை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம எப்பவும் சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு இதை கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த மாதிரி நாலாக டிவைட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சிட்டு நம்ம இந்த நார்மலாக எப்பவும் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கலாம். ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் திட்டமாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். எப்பவும் இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிக்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், இல்லை நீங்கள் லஞ்சு கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்று சாப்பிட்டாவே போதும், உங்களுக்கு லன்ச் டைம் வரைக்கும் பசிக்காது குழந்தைங்களுக்கு. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை அப்படியே தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக சீஸ் வச்சுக்கலாம். நடுவில் இந்த மாதிரி வச்சுருங்க. சீஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸை இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதே மாதிரி அதுக்கு மேலே உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நாலு பக்கமும் நல்லா ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் வந்து வெளியே வராத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணிவிட்டு லைட்டாக திரும்பவும் தேய்ச்சிக்கலாம். சப்பாத்தி கட்டை வச்சு ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஸ்டஃபிங் வெளியே வராத இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து இது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் வந்து தவா வச்சுட்டு கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய், நெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பரோட்டாவை இந்த மாதிரி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மேலேயும் கொஞ்சம் இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. பட்டர் தடவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் அடுப்பு மிதமான தீயில வச்சு ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரெடி ஆகிடுச்சு. எல்லா பரோட்டாவுமே அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக சாஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி டிஃபன் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து அடம் பிடிக்காமல் ஈஸியாக சாப்பிட்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து வரதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.